திராவிட மாடலுடைய கப்பு தாங்கலைன்னு கலாய்த்து தள்ளிய நடிகை கஸ்தூரிங்கிற தலைப்பில் தான் நம்ம இன்றைக்கி இந்த காணொலியை காண இருக்கோம். தொடர்ச்சியாக மழை பெய்து வருவதால் சென்னை தலைநகரமே வந்து ரொம்ப ஸ்தம்பித்து போயிருக்குங்கிற பல விஷயத்தை நம்ம தொடர்ச்சியாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். 4000 கோடி எங்கே அப்படிங்கிற மாதிரியான ஹேஷ்டேக்லாம் போட்டு பயங்கரமாக ட்ரெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த வகையில் இன்றைய தினம் வந்து பார்த்திங்கன்னா நடிகை கஸ்தூரி அவர்கள் அவர்களுடைய வீட்டை சுற்றி எப்படி இருக்குது அப்படிங்கிறத ஒரு காணொலி வாயிலாக எடுத்து அதை அவங்க பதிவு செய்திருக்காங்க. அந்த பதிவில் வந்து பார்த்திங்கன்னா, ஆட்சிக்கு வந்ததும் மழை வடிகால்னு 8 மாதம் தோண்டி போட்டிருந்தானுங்க, தள்ளிக்கிட்டே போச்சு, மழை இப்போ வந்துருச்சு, ரோட்டையும் மூடலை, வேலையும் முடியலை, இப்போது தெரு சாக்கடை ஓவர்ஃப்ளோ ஆகி எங்கள் வீட்டை சுற்றி கப்பு தண்ணி அப்படின்னு பதிவு செய்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வடியலை விடியலே அப்படிங்கிற ஒரு ஹேஷ்டேகும் போட்டிருக்காங்க. மிதக்குது சென்னை அப்படின்ட்டு டிசாஸ்டர் அப்படின்னு சொல்லி பதிவு செய்திருக்காங்க. அதாவது திராவிட மாடல் வந்து பார்த்திங்கன்னா மழை பெய்து கொண்டே இருந்தாலும் அடுத்த ஒரு மணி நேரத்தில் எல்லாத்தையும் சரி செய்து கொண்டே இருக்கிறோம் அப்படின்னு எல்லா இடத்துலையும் வந்து வாய்க்கு வந்ததை உளறி தள்ளிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் உண்மையிலே மக்கள் எல்லா இடத்துலையும் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்கங்கிற காணொலியை தினமும் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அவங்க அவங்களுடைய வேதனையை தொடர்ச்சியாக பதிவு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இப்படி இருக்கும்போது நாங்கள் எல்லாத்தையும் சாதிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர்களுக்கு ஒத்து ஊதக்கூடிய அந்த மாதிரியான மீடியாக்களை மட்டும் பக்கத்தில் வச்சுக்கிட்டு மக்கள் குரலை கேட்கவே இல்லாமல் ஒவ்வொரு இடத்துலையும் போய் நின்று இங்கே பார்த்தீங்களா மழை தண்ணி ஃபுல்லாக வத்திருச்சுன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு ஃபோட்டோ எடுத்து ஏமாற்றி திரிகிற அளவுக்கு ஒரு மோசமான விஷயத்தை தான் திராவிட மாடல் செய்துக்கிட்டு இருக்கு. அந்த திராவிட மாடலுக்கு செருப்படி கொடுக்கும் விதமாக தான் நடிகை கஸ்தூரி அவர்கள் இந்த விஷயத்தை பதிவு செய்திருக்காங்க. இந்த கப்பு தாங்கன்னு பதிவு செய்த பிறகு அந்த இடத்துல உள்ளே வந்து அவங்களுடைய பின்னூட்டம் முழுக்க இந்த ஊப்பிகள் வந்து வசவு பாடிக்கிட்டு இருக்காங்க. நமக்கு மட்டும் புரியாத ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, அவங்க வீட்டிலலாம் தண்ணி நிற்குதா இல்லையா, அவங்களுக்கு உண்மையாகவே இந்த வருத்தம்லாம் இருக்கா இல்லையா, என்ன பண்ணாலும் முட்டு கொடுக்குறாங்கன்னா அவங்க எந்த மாதிரியான மனநிலையில் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்கங்கிற ஒரு கேள்வி மட்டும்தான் நமக்கு வருது. அண்ட் உங்களை சுற்றி இருக்கிற இடம் எப்படி இருக்குங்கிறத மறக்காமல் பின்னூட்டத்தில் பதிவு செய்யுங்க. இந்த திராவிட மாடல் ஆட்சி எப்படி இருக்குது அப்படிங்கிறத உங்கள் மனசுலேருந்து வர வார்த்தையிலும் சேர்த்து பதிவு செய்யுங்க.